السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்த சபையில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ, அது போன்று அல்லாஹ் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. எதிர்கால சமூகத்தை கட்டமைத்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை துவங்கிய நாள் முதல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாள் வரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்களுக்கும் அதற்கு பின்னால் வருகின்ற தலைமுறைகளுக்கும் உலகம் அழியும் வரை இந்த ஈமானையும் இஸ்லாமையும் ஏற்று வாழுகின்ற மக்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் சில செய்திகளை எடுத்து எடுத்து கூறிக்கொண்டே இருந்தார்கள். அந்த செய்திகள் அனைத்தும் ஒரு சமூகம் தன்னை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலும் அல்லாஹுவின் தீனை, அல்லாஹுவின் மார்க்கத்தை இந்த உலகத்திலே எப்படி வேரூன்ற செய்ய வேண்டும் என்பதை பற்றிய செய்திகளோடு சேர்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானை ஏற்பதால், இந்த இஸ்லாமை ஏற்பதால் இந்த சமூகம் என்ன என்ன சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் போர்க்களங்களையும் சந்திக்கும் என்பதையும் அதற்குரிய காரணங்களையும் அதற்குரிய திட்டங்களையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அல்லாஹுடைய தூதர்களுடைய தோழர்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டே இருந்தார்கள்.
அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், ஆதாரப்பூர்வமான செய்தியாக அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுவதாக மிக முக்கியமான ஹதீஸ் அது. வ இன்ன உம்மத்தக்கும் ஹாதிஹி ஜுஇல ஆஃபியத்துஹா ஃபி அவ்வலிஹா. இந்த சமூகத்துடைய கண்ணியம், சிறப்பு, உயர்வு, மதிப்பு எல்லாம் இந்த சமூகத்துடைய ஆரம்ப காலங்களில் தான். இந்த சமூகம் உயர்வாக, கண்ணியமாக, மதிப்போடு, உயர்வோடு வாழ்வதெல்லாம் இந்த சமூகத்துடைய ஆரம்ப காலங்களில் தான். ஆரம்ப காலங்கள் என்று அறிஞர்கள் சொல்லுவது நபித்தோழர்களுடைய காலம், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களுடைய காலம், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களுடைய காலம். அதற்கு பிறகு வசயுஸீபு ஆஹிரஹா பலாஉன் வ உமூருன் துன்கிரூனஹா. அதற்கு பிறகு சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் இந்த சமூகத்தை தாக்கும், ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வதஜீஉ ஃபித்னா ஃபயுரக்கிகு பஅதுஹா பஅதன். ஒரு சோதனை ஏற்படும், அந்த சோதனை முன்னால் ஏற்பட்ட சோதனையை எளிதாக்கி காட்டும். வதஜீஉ ஃபித்னா, அதற்கு பிறகு சோதனை ஏற்படும். ஃபயகூலுல் முஃமின், இறை நம்பிக்கை கொண்ட முஃமின் சொல்லுவான், ஹாதிஹி முஹ்லிகதி, இதுதான் எம்மை அழிக்கக்கூடிய சோதனை என்று ஒரு முஃமின் சொல்லுவான். அதற்கு பிறகு அந்த சோதனை நீங்கும், இன்னொரு சோதனை ஏற்படும். முஃமின் சொல்லுவான், இல்லை, இதுதான் எம்மை அழிக்கக்கூடிய சோதனை என்று. இறுதி காலங்களில் சோதனைகளால், சிரமங்களால், கண்ணிய இழப்புகளால் ஒரு சமூகம் முழுவதும் தாக்கப்படும். அதனுடைய சமூகத்துடைய இறுதி காலங்களில் ஏற்படும் ஒரு சோதனை ஏற்பட்டால் அதை அழிவு என்று நினைப்பார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஒரு சோதனை வரும், அதை அழிவு என்று நினைப்பார்கள். அது முன்னால் உள்ள சோதனையை எளிதாக்கி காட்டும். இப்படி இறுதி காலம் முழுவதும் என் சமூகம் சோதனைகளாலும் சிரமங்களாலும் இன்னல்களாலும் கஷ்டங்களாலுமே பிணைக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அது வஹி, அது இறை செய்தி. அது இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். நாம் சந்திக்கின்ற சோதனைகள் இந்த நாட்டிலே அல்லது முஸ்லிம் நாடுகளிலே முஸ்லிம் மக்கள் சந்திக்கக்கூடிய சோதனை, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய முஸ்லிம்கள் மீது நடத்தப்படும் படுகொலைகள், இனக்கொலைகள், இவை அனைத்தும் இதோடு முடிவடையக்கூடிய சோதனைகள் அல்ல, இதோடு முடிந்துவிடக்கூடிய சிரமங்கள் அல்ல, இதோடு முடிந்துவிடக்கூடிய பிரச்சனைகள் அல்ல. இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டதால், இந்த கலிமாவை நம்பிக்கை கொண்டதால், அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பிக்கை கொண்ட ஒரே காரணத்திற்காக இந்த சமூகம் இறுதி காலத்திலே எண்ணில் அடங்காத சோதனைகளை சந்தித்துக் கொண்டே வரும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த சோதனைகளை சந்திக்கும் போது ஃபமன் அஹப்ப, யார் சொர்க்கத்தில் நுழைந்து நரகத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று ஆசை கொள்கிறாரோ அவர் ஈமான் கொண்ட நிலையில், மறுமையை நம்பிக்கை கொண்ட நிலையில், தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை மனிதர்களுக்கும் விரும்பிய நிலையில் அவர் மரணத்தை மேற்கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், எதிர்கால சமூகம் சந்திக்கக்கூடிய நிலையை நபித்தோழர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள் இதை, ஆனால் பின்னால் வரக்கூடிய மக்கள் சந்திப்பார்கள் இதை. அதை எடுத்துச் சொல்லிவிடுங்கள் அவர்களுக்கு. அவர்கள் தங்களுடைய ஈமானை பலப்படுத்த வேண்டிய காலம் வரும். அவர்கள் மறுமையின் மீது ஆழமான நம்பிக்கையை வைக்க வேண்டிய காலம் வரும். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அவர்களுடைய மார்க்கத்தையும் பின்பற்றுவதை கண்ணியமாக கருத வேண்டிய, மேன்மையாக கருத வேண்டிய காலம் வரும், எடுத்துச் சொல்லுங்கள் சொன்னார்கள். பின்னால் காலத்திலே எதிரிகள் அந்த சமூகத்தின் மீது பாய்வார்கள். உணவின் விருப்பை நோக்கி பசிப்பவன் எப்படி பாய்வானோ அது போன்று, பசித்தவன் எப்படி உணவை தேடி விரைவானோ அது போன்று ஈமான் கொண்டவர்களை அழிப்பதற்காக, அவர்களுடைய கண்ணியத்தை உடைப்பதற்காக, அவர்களுடைய சக்தியை பலவீனப்படுத்துவதற்காக ஒட்டுமொத்த சமூகமும் திரளும். நபித்தோழர்கள் கேட்டார்கள், ஒமின் கில்லத்தின் நஹ்னு யௌமைதின், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த காலத்திலே நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா? எண்ணிக்கையில் குறைவாக இருப்போமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் யௌமைதின் கஸீர் கஸீர். எண்ணிக்கையில் எண்ணி நடங்காத எண்ணிக்கையோடு ஆற்றின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரை எப்படி எண்ண முடியாதோ அவ்வளவு எண்ணிக்கையில் எண்ணி நடங்காத முறையாக இந்த சமூகம் விரிந்து பரந்து உலகம் முழுக்க வியாபித்திருக்கும் இன்றைய நிலை. ஆனால் அதை உதாரணத்தோடு ஒப்பிட்டார்களே, அந்த உதாரணம் தான் அந்த சமூகத்தை சிந்திக்க வைத்தது. என்ன உதாரணத்தோடு ஒப்பிட்டார்கள்? ஆற்றின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை போன்ற எண்ணிக்கை இருக்கும் என்றால் அது எண்ணிக்கை தான். ஆனால் அந்த எண்ணிக்கை மதிக்கப்படவோ, அந்த எண்ணிக்கை கண்ணியப்படுத்தப்படவோ, அந்த எண்ணிக்கை உயர்வாக கருதப்படக்கூடிய எண்ணிக்கையோ அல்ல. அதையெல்லாம் மதிக்க மாட்டார்கள், அதையெல்லாம் துச்சமாக்கி விடுவார்கள். அல்லாஹ் தெளிவாக சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுத்து உங்களுடைய உள்ளத்திலே வகுனை அல்லாஹ் சாட்டுவான். எவ்வளவு தெளிவான வார்த்தை அது, எவ்வளவு தெளிவான வார்த்தை அது. அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுப்பான்.
அல்லாஹ் எடுப்பான். எடுத்து உங்களுடைய உள்ளத்திலே வகுனை அல்லாஹ் சாட்டுவான். நடக்கின்ற காரியங்களை பாருங்கள், நடக்கின்ற நிலைகளை பாருங்கள். இந்த சமூகம் அனுபவிக்கின்ற சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உலகத்திலே முஸ்லிம் சமூகம் அழுகிறது, வீழ்கிறது. முஸ்லிம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் முதற்கொண்டு உயிரோடு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படுகிறார்கள். உலகம் முழுக்க முஸ்லிம் நாடுகளில் குறிப்பாக முஸ்லிம்கள் தங்களுடைய கண்ணியத்தை மதிப்பை இழந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய இல்லங்கள் தரைமட்டமாக்கப்படுகிறது. ஒரு பாபர் மஸ்ஜித் துடிக்கிறோம். ஆனால் இன்று உலகத்திலே இஸ்ரேல் என்ற நாடு கசாவின் மீது போர் புரிகிறது. போர் அல்ல, அது அநீதம். அந்த அநீதத்தின் காரணமாக கசாவில் அல்லாஹு அக்பர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பள்ளி கிடையாது என்று உணர்வு பெறுகிறதா இந்த சமூகம்? ஈமானை பலப்படுத்துகிறதா இந்த சமூகம்? அல்லாஹ்வின் மார்க்கத்தை உறுதிப்படுத்துகிறதா இந்த சமூகம்? ஒரு பள்ளி இல்லை கசாவில் என்று பள்ளிவாசல்கள் தரைமட்டமாக்கப்படுகிறது. எத்துணை போராட்டங்களை இந்த நாட்டில் நீங்கள் நடத்தி இருப்பீர்கள், எத்துணை கோடிகளை அந்த ஒரு பள்ளிக்காக நீங்கள் செலவழித்திருப்பீர்கள். அந்த முஸ்லிம்களை எண்ணி வருந்தக்கூடிய முஸ்லிம்கள் நம்மில் உண்டா? அதற்காக கண்ணீர் சிந்தி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய மக்கள் நம்மில் உண்டா? நம் குழந்தைக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் தாங்க முடியாது. கையில் தந்தை குழந்தையை அடக்கம் செய்கிறார். படுகொலை செய்யப்பட்ட குழந்தையை, மண்ணில் புதைக்கப்பட்ட குழந்தையை, கட்டிடங்கள் இடிந்து உடல்கள் சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய குழந்தையை, உரசி பாருங்கள் இந்த ஹதீஸை. அந்த நாளில் நாங்கள் குறைவாக இருப்போமா? உலகில் முஸ்லிம்கள் இல்லையா? முஸ்லிம் நாடுகள் இல்லையா? முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இல்லையா? முஸ்லிம் செல்வந்த நாடுகள் இல்லையா?
அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே வகுடை சாட்டுவான். அந்த வகுன்தான் இந்த உணர்வு நீக்கப்படுவதன் காரணம். அந்த வகுன்தான் இந்த உலகத்திலே உலக இன்பங்களிலே நீங்கள் மூழ்குவதற்கு காரணம். அந்த வகுன்தான் முஸ்லிம் சமூகத்தை பற்றிய எந்த உணர்வும் இல்லாமல் ஒரு சமூகம் வாழ்வதன் காரணம். கேட்டார்கள் நபித்தோழர்களே, வமல் வஹ்னு யா ரசூலல்லாஹ், வஹ்ன் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே? ரசூல் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ளத்தின் நேசத்தோடு பாசத்தோடு சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெயர் கேட்டால் உச்சரிக்காமல் இருக்கக்கூடாது. ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். ரசூல் உருவாக்கிய ஒரு சமூகம் அவர்களுக்கு முன்னால் இருக்கிறது. அந்த சமூகத்திடத்தில் அந்த தன்மை துளியும் இல்லை. ஆனால் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அவர்கள் உலகத்தை நேசிப்பார்கள், மரணத்தை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். மரணம் வெறுக்கப்படும். மரணம் வெறுக்கப்படும் என்றால் இன்னொரு வாழ்வை மறப்பார்கள். இன்னொரு வாழ்வை மறந்தால் அல்லாஹுவை மறப்பான். இன்னொரு வாழ்வை மறந்தால் அல்லாஹுவின் தூதரை மறப்பான். இன்னொரு வாழ்வை மறந்தால் குர்ஆனை மறப்பான், தீனை மறப்பான், ரசூலை மறப்பான். உலகம்தான் அவனுடைய நோக்கமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த சமூகம் மரணத்தை விரும்பிய சமூகம், உலகத்தை வெறுத்த சமூகம். உலகம் அவர்களுக்கு முன்னால் கோடிகளாக கொட்டப்பட்டாலும் துச்சமாக கருதிய சமூகம். எது வந்தாலும் எங்களை கண்ணியப்படுத்துவது இஸ்லாம், இது எங்களோடு இருந்தால் கண்ணியம், இது இல்லாத இடம் கண்ணியம் இல்லை என்று கருதிய சமூகம். உலகத்தை நேசிப்பார்கள், மரணத்தை வெறுப்பார்கள். ரசூல் உருவாக்கிய சமூகத்தின் வரலாற்றை கவனியுங்கள். முஅத்தா போர் நடக்கிறது. ரசூல் அழைக்கிறார்கள், ஜெயிதை அழைக்கிறார்கள். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு. வரலாற்றை படியுங்கள் முஸ்லிம்களே, முஸ்லிம் வாலிபர்களே, வரலாற்றை படியுங்கள், சஹாபாக்களை படியுங்கள், தாபிஈன்களை படியுங்கள், தபஅ தாபிஈன்களை, அவர்களை பின்தொடர்ந்தவர்களை படியுங்கள்.
உங்களை சார்ந்திருக்கக்கூடிய வரலாற்றை நீங்கள் அறியவில்லை என்றால் நீங்கள் அழிக்கப்படுவீர்கள். எப்படி இந்த நாட்டிலே திட்டம் நடக்கிறதோ அது போல 1000 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி செய்த முஸ்லிம்களுடைய எந்த வரலாறும் இன்று கிடையாது. எடுக்கப்படுகிறது, நீக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது, திரிக்கப்படுகிறது. இந்த நாட்டை, இந்த நாட்டின் வெற்றியில், இந்த நாட்டின் கண்ணியத்தில், இந்த நாட்டின் சுதந்திரத்தில் ஒரு முஸ்லிமின் பங்கு இருந்துவிடக் கூடாது. அந்த இருந்த வரலாறு அடியோடு எடுக்கப்பட வேண்டும் என்று முஸ்லிம்களையும் இந்த நாட்டையும் பிரித்து இந்த நாடு ஒரு தனிப்பட்ட மதத்தை பின்பற்றுபவர்களுடைய நாடாக மாற்றப்படுவதுடைய எல்லா திட்டங்களும் அரங்கேறுகிறது. அதை ஒரு முஸ்லிம் சமூகமே மறந்தால் என்ன நிலையாகும்? நிலையாகும். ரசூலுல்லாஹ் முஅத்தா போரை துவங்குகிறார்கள், அழைக்கிறார்கள் ஸைதை, ஸைத் இப்னு ஹாரிசாவை. ஸைதே, இந்த போருக்கு உன்னை அனுப்புகிறேன், நீ செல்ல இருக்கிறாய். ஒருவேளை நீ மரணமானால் அங்கே ஜஅஃபர் அந்த போரின் தலைமை பொறுப்பை ஏற்பார். ஒருவேளை ஜஅஃபர் மரணமானார், அப்துல்லா இப்னு ரவாஹா அந்த தலைமை பொறுப்பை எடுப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஸைதே, என் வளர்ப்பு மகனே, ஜஅஃபரே, என் சாட்சாவின் மகனே, அப்துல்லா இப்னு ரவாஹாவே, நீங்கள் போருக்கு செல்ல போகிறீர்கள். ஸைதே, நீ மரணிக்க போகிறாய், செல். ஜஅஃபரே, நீ மரணிக்க போகிறாய், செல். அப்துல்லா இப்னு ரவாஹாவே, நீங்களும் மரணிப்பீர்கள், செல்லுங்கள். போர் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் நடக்கக்கூடிய நிலையில் மதீனாவில் இருக்கிறார்கள். அழைக்கிறார்கள் எல்லோரும், எல்லா சஹாபாக்களையும், ஒன்று சேருங்கள் எல்லோரும். இதோ முஅத்தா போரிலே அப்துல்லா ஸைத் இப்னு ஹாரிசா கொடியை சுமந்து செல்கிறார், மரணமாகி விடுகிறார். ஜஅஃபர் கொடியை சுமக்கிறார், மரணமாகி விடுகிறார். அப்துல்லா இப்னு ரவாஹா கொடியை சுமக்கிறார், மரணமாகி விடுகிறார். அதற்கு பிறகு முஸ்லிம்கள் ஒன்று சேர்த்து அந்த கொடியை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் வாள்களில் ஒரு வாளுக்கு அந்த கொடியை ஒப்படைத்தார்கள். அல்லாஹ் அவரின் மூலமாக வெற்றியை கொடுக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள். மரணத்தின் செய்தியை கேட்ட பிறகும் அந்த சமூகம் அல்லாஹ்வின் தீனுக்காக உழைப்பதற்கு தயாராகிறது. யாசிர், அம்மார், சுமையா ரலியல்லாஹு அன்ஹும் ஒரே குடும்பம் பனு மக்சூமுடைய கோத்திரத்தார்களால் சோதிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால், அபூபக்கருக்கு முன்னால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் உலகம் கிடைக்கும் என்று சொன்னார்களா? இந்த சோதனைக்கு நீங்கள் நிம்மதியோடு வாழ்வீர்கள், பொறுமையோடு இருங்கள் என்று சொன்னார்களா? ரசூல் அப்படி ஒரு சமூகத்தை உருவாக்க விரும்பவில்லை. ரசூல் உருவாக்கிய சமூகம் மறுமையின் சமூகம். அழுதார்களா இல்லையா உமர் இப்னு கத்தாப்? ரசூலுடைய நிலைமையை பார்த்து, ஏழ்மையை பார்த்து, முதுகில் பதிந்திருந்த பேரித்த மரத்துடைய ஓலைகளின் தழும்புகளை பார்த்து, அம்மா தர்தா யா உமர், உமரே பொருந்திக் கொள்ளவில்லையா? எமக்காக அல்லாஹ் மறுமையையும் இவர்களுக்காக இந்த உலகத்தையும் அல்லாஹ் வைத்திருப்பதை. ரசூல் உருவாக்கிய சமூகம் சொர்க்கத்தின் சமூகம். சொன்னார்களா யாசிரின் குடும்பத்தார்களை பார்த்து, சப்ரன் ஆலு யாசிர் ஃபஇன்ன மௌஇதக்கும் அல் ஜன்னah. பொறுமையை கடைபிடியுங்கள் யாசிரின் குடும்பத்தார்களே, நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் என்ன? என்ன வாக்களிக்கப்பட்ட இடம் சொல்லுங்கள்? அல் ஜன்னah, சொர்க்கம். அதற்காக இதை சகித்துக் கொள்ளுங்கள், ஈமானில் உறுதியாகுங்கள், பொறுமையோடு இருங்கள். சுப்ஹானல்லாஹ். அதை கேட்ட மகிழ்ச்சியில் மரணமானார்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பெண் அல்லாஹுவை ஏற்ற காரணத்திற்காக ஈட்டி முனையில் பிறப்புறுப்பில் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு இருந்த மகிழ்வு, இந்த மரணம் எனக்கு கொடுக்க இருப்பது சொர்க்கத்தை, அல்லாஹுவை. ஹப்பாப் இப்னு அரத் ஓடி வருகிறார். இப்போது நாம் இருந்திருந்தாலும், ரசூல் ஒருவேளை இருந்திருந்தாலும் இப்படித்தான் நாமும் சென்று கேட்டிருப்போம்.
என்ன வேதனை தெரியுமா ஹப்பாபிற்கு? நெருப்பில் படுக்க வைத்தார்கள். முதுகில் உள்ள தோள்கள் எல்லாம் ஒழுகியது, தோலே இல்லை அவரிடத்தில். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பின்னால் காலத்திலே சட்டையை கழட்டி காண்பிக்கிறார்கள், தோல் இல்லை முதுகில். அலா தஸ்தன்சிரு லனா யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே உதவி தேட மாட்டீர்களா? பாருங்கள் பிலாலை, பாருங்கள் யாசிரை, பாருங்கள் அம்மாரை, பாருங்கள் சுமையாவை, பாருங்கள் ஹப்பாவை, உதவி தேடுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. ரசூல் என்ன சொன்னார்கள்? இதோ துஆ செய்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை உடனடியாக அளிப்பார் என்று சொன்னார்களா? இது சோதிப்பதற்காக படைக்கப்பட்ட சமூகம். ஈமானில் சோதிக்கப்பட்டு சொர்க்கத்தின் நன்றியை பெறுவதற்குரிய சமூகம். சொர்க்கம் எளிதான பூமி அல்ல. கேட்டால் கொடுப்பதற்கு சொர்க்கம் ஒரு தோட்டம் அல்ல. அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா? ரசூலை பார்க்கக்கூடிய பூமி எளிதாக கிடைக்குமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அனுப்பப்பட்ட நபிமார்கள் வாழக்கூடிய பூமி, அபூபக்கர் வாழக்கூடிய பூமி, உமர் வாழக்கூடிய பூமி, உஸ்மான் வாழக்கூடிய பூமி, இப்படி சஹாபாக்கள் வாழக்கூடிய பூமி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இவர்கள் வாழக்கூடிய பூமியில் நாம் வாழ வேண்டும் என்றால் எதை கொண்டு வாழ முடியும்? ஹப்பாப் ஓடி வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹப்பாப், முன்னால் இருந்த சமூகம் சோதிக்கப்பட்டது. ஒரு மனிதரை அழைத்து வருவார்கள், ரம்பத்தை தலையில் வைப்பார்கள், விடுகிறாயா?